அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல் குர்ஆன் ஷரீஃபை நம்ம படித்தோம் என்று சொன்னால், இறை தூதர்களுடைய வரலாறுகளை சொல்லக்கூடிய நேரத்தில் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அந்த காலத்து மக்களுக்கு வழங்கின அந்த அருட்கொடைகளை தொடர்ந்து சொல்லிட்டு வருவான். அடுத்து அந்த மக்கள் இறைவனை மறுக்கக்கூடிய அந்த காரணங்களையும் சொல்லிட்டு வருவான். அடுத்து அந்த மக்களை சீர்திருத்தம் பண்ணக்கூடிய இறை தூதர்களை அனுப்புனதையும் சொல்லுவான். பிறகு அந்த மக்கள் அந்த இறை தூதரையும் இறைவனை மறுத்ததையும் சொல்லி அந்த மக்களை அழித்ததையும் சொல்லுவான். அந்த அழித்த விதத்தையும் சொல்லி தருவான். இது கடந்த காலத்தினுடைய வரலாறு என்று நம்ம கடந்து போக முடியாது. ரெண்டாயிரத்துக்கு பின்பாக கால் நூற்று கால் நூற்றாண்டிலேயே அது போன்றுண்டான சம்பவங்களை இறைவன் நம் கண் முன்னால் காட்டிக்கொண்டே வருகிறான். சுனாமியாக, கொரோனாவாக, நிலச்சரிவாக, நிலநடுக்கங்களாக, புயல் காற்றுகளாக, சூறை காற்றுகளாக, வெள்ளப்பெருக்குகளாக, இன்னும் எத்தனை விதமான நோய்கள் இருக்கிறதோ அத்தனை விதமான நோய்களாக கடந்த காலத்தில் சமுதாயத்தில் நடந்த அனைத்து நிகழ்வுகளையும் அங்கங்கே கொத்து கொத்தாக மரணம் அடைவதை இறைவன் நம் கண் முன்னால் காட்டுகிறான். ஏன் உனக்கு கொடுத்த அந்த நியமத்துக்கு நீ எந்த விதத்தில் நன்றி உள்ளவனாக இருக்கிறாய் என்பதை எதிர்பார்த்து எதிர்கேள்வியாக கேட்கிறான். சூரத்தில் ஹிஜிர் இறுதி வசனத்தில் இறைவன் சொல்வான், வஅபுது ரப்பக, இறைவனை நீ வணங்கு, ஹத்தா ஏத்தியக்கல் யகீன், உனக்கு மௌத்து வரும் வரை இறைவனை வணங்குவது தான் இறைவனுக்கு செய்யக்கூடிய நன்றி என்பதை இறைவன் சொல்கிறான்.